ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம்னா கேரண்டி கம்பல் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். கேரண்டி கம்மல் கலெக்ஷன்ஸ், ஐம்பொன் வளையல் எல்லாமே மிக்ஸ்ட் கலெக்ஷனாக பார்க்கலாங்க. இந்த ஸ்டட் பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. கேரண்டி ஐட்டம், அழகாக டைமண்ட் லுக்கில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். டெய்லி வேர்க்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. 99 மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டில் வரா மாதிரியே ஸ்க்ரூ பேக், ஒரிஜினல் கேரண்டியில் வர்றது கோல்டில் வர மாதிரி ஸ்க்ரூ பேக்கு 99 ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டட் பாருங்கள், பியோர் ஐம்பொன், ஒரிஜினல் ஐம்பொனில் ஹாட் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் வந்திருக்கு. ரொம்ப க்யூட்டான ஒரு ஸ்டட். டெய்லி வேர்க்கெலாம் கிட்ஸ்க்கெலாம் நீங்கள் ஸ்கூலுக்கு போட்டுட்டு அனுப்பலாங்க. தங்கம் போட முடியாது, இந்த மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். க்யூட் அண்ட் ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 99 மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஒரிஜினல் ஐம்பொனில் டாலர் செயின்ங்க. 26 இன்ச்சஸ் டாலர் செயின் பார்க்க போகிறோம். இது பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒயிட் ரூபி பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் செயின் வந்து பாக்ஸ் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் வரும். 8 படியில் 26 இன்ச்சஸ் லென்த் வரும். பேக் சைட் ஃபுல்லி க்ளோஸ்டு வரும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் அண்ட் நீட் லுக்கோட பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 750 தான். டாலர் வந்து கல் டாலர் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரெண்டியாகவும் இருக்கும், ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். இந்த டாலர் செயின் 750 மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அழகாக நம்ம சாரீ கட்டி போடும்போது நல்லா நீட் லுக்காக இருக்கும். ஆஃப் சாரீக்கெலாம் கூட ரொம்ப அழகாக இருக்குங்க. 750 மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 8 புடியில் கேரண்டியில் பாக்ஸ் செயின் தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி கோல்டன் முகப்பு வச்சா மாதிரி பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள். பாக்ஸ் பேட்டர்ன் டைப்பு ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் பேட்டர்ன் இருக்குது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். 550 கொடுத்தது 499 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 10 பிடியில் செயின், ஐம்பொன் செயின், கேரண்டி செயின் ரொம்ப அழகாக இருக்கும். 10 பிடி செயின் ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. 30 இன்ச்சஸில் வருங்க. ஓவல் ஷேப்பில் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம 599 அந்த மாதிரி கொடுத்தது உங்களுக்கு இப்போ 550 மட்டும்தாங்க. 30 இன்ச்சஸில் உங்களுக்கு ஐம்பொன் செயின் 550 ரூபா தாங்க. நல்ல ஒரு ஓவல் ஷேப் செயின் ரொம்ப அழகாக இருக்கும். 550 ரூபா மட்டும்தான். சேம் அதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ் மாடல் செயினுமே 30 இன்ச்சஸில் அவைலபிள். இந்த மாடல் பாருங்கள், நல்ல ஒரு நியூ மாடல். இது எல்லாமே அழகாக இருக்கும் உங்களுக்கு. கேரண்டி செயின்ங்க 10 பிடியில் நல்ல வளையம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்கும். பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 550 மட்டும்தாங்க வரும். 550 ரூபா மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே இந்த 10 பிடி செயினுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு கேரண்டி ஐட்டத்தில் பவழ மாலை. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வந்து ரெட்டும் உங்களுக்கு ஒயிட் போலும் கலந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க. அழகாக நம்ம வந்து இதில் சிங்கிள் லூப் டாலராக மகாலட்சுமி அம்மன் பெண்டன் க்யூட்டாக கொடுத்துருக்கோம் ஐம்பொன்னில். சூப்பராக இருக்குது பாருங்கள். டபிள்யூ ஹூக்கில் உங்களுக்கு பேட்டர்ன் வந்துடும். இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 499 மட்டும்தான். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து 8 புடி செயின். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 8 புடி செயின். நல்ல ஒரு நியூ டிசைன்ஸ்ங்க. இதெல்லாம் ட்ரெண்டிங்காக நியூ டிசைன்ஸாக இருந்தது. ஒரு மாதிரி சர்க்கிள் பேட்டர்னில் லிங்க் செயின் மாதிரி. இதெல்லாம் நம்ம எப்பயுமே கேஷுவலாக சாரிங்க எப்பயுமே நம்ம வந்து பார்க்குற ஒரு 8 புடி செயின், கேரண்டியில் பார்க்குற ஒரு 8 புடி செயின் ரொம்ப நல்லாயிருக்கும். Guarantee item, first quality product. இதுவுமே உங்களுக்கு 499 மட்டும்தான். 499 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பேட்டர்ன் இப்படி இருக்கும், நல்லா இருக்குங்க. நியூ மாடல். உங்களுக்கு ட்ரெண்டிங்கான ஒரு செயினில் நாங்கள் சில்வர் டாலர் ஆட் பண்ணியிருக்கோம். இதுவுமே 8 புடியில் ஐம்பொன்னில் கேரண்டியில் வர ஒரு செயின். சூப்பராக இருக்குது பாருங்கள் பேட்டர்ன். நல்ல ஒரு பால்ஸ் வச்ச மாதிரி, இந்த மாதிரி லிங்க் செயின் வச்ச மாதிரி, அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்த மாதிரி பேட்டர்ன். 550 வரும். 8 புடியில் உங்களுக்கு ஒரிஜினல் ஐம்பொன் கல் டாலரோடு உங்களுக்கு பேட்டர்ன் வரும். 550 ரூபாங்க. செயினே வந்து நல்ல ஒரு தடமான செயின், திருப்பாக இருக்கும். கேரண்டி செயின் உங்களுக்கு டெய்லி வேர் கூட உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். 550 மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியோர் ஐம்பொன் பேங்கல், ஒரிஜினல் ஐம்பொன் பேங்கல். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 299 மட்டும்தான். ஒரிஜினல் ஐம்பொன் பேங்கல், அன்பாலிஷ்டுங்க இதெல்லாம். ஒரிஜினல் ஐம்பொன் பஞ்சலோக பேங்கல். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டோன் பேங்கிள்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க்கு சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி இந்த ஆரஞ்சு கலர், அந்த இளஞ்சிவப்புன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி பேட்டர்ன் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த ஸ்டோன் பேங்கிள் ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்குறோம். 499 ரூபா மட்டும்தாங்க. 499 மட்டும்தான். 2.8 சைஸ் இருக்குங்க. நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 499 ரூபா மட்டும்தாங்க. இந்த வளையலோட இப்போ ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 700 சம்திங் தான் வாங்க முடியும். ஏன்னா இது ஒரிஜினல் ஐம்பொன் கல்வளையல், ரொம்ப நல்லாயிருக்கும். இளஞ்சிவப்பு நிறத்தில் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஃபுல் ஒயிட்லேயுமே இது உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும்.
இதில் வந்து ஃபுல் ஒயிட்லேயுமே உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது பாருங்கள். 2.8 சைஸ் தான் உங்களுக்கு கல்வளையல், ஒரிஜினல் ஐம்பொன் வளையல் 499 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு கேரண்டியில் சூப்பரான ஒரு பேங்கிள் பார்க்க போகிறோங்க. இதெல்லாம் வந்து டெய்லி வேர்க்கு கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். கேரண்டி பேங்கிள் டெய்லி வேர்க்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு ஜிஆர்டி லுக்கில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். 199 மட்டும்தாங்க. இந்த 4 வளையல் சைஸ் வந்து 2.6 சைஸ் இருக்குங்க. புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு கேரண்டி ஐம்பொன் ஜிமுக்கா தான் பார்க்குறோம். நல்ல ஒரு new pattern, new model, traditional லுக்கோட சூப்பராக இருக்குங்க. பேட்டர்ன் வந்து பாருங்கள். மேலே இருக்க ஸ்டட்டு ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன். அந்த கீழே இருக்க ஃப்ளவர்லாம் கூட பாருங்கள் எந்த அளவுக்கு நுணுக்கமாக டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம பட்டன் போட்டு சூப்பராக போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல், நல்ல ஒரு தெருப்பான ஒரு ஜிமிக்கா. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். 160 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு தங்கத்தில் வரா மாதிரியே ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு பேட்டர்ன் வரும். ஸ்க்ரூ பேக் தான் ரொம்ப அழகாக இருக்கும். 160 ருபீஸ் மட்டும்தான். 160 ரூபா மட்டும்தான். இதில் உங்களுக்கு பெரிய சைஸ் ஜிமுக்காவும் ஒரிஜினல் ஃபார்மிங் ஜிமுக்காங்க. ஃபார்மிங் பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தங்கம் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் நீங்கள் போட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸ், ஒரு சவரத்தில் நீங்கள் ஜிமிக்கை எடுத்திருக்கீங்கன்னு தான் சொல்லுவாங்க. மேலே இருக்கிற ஃப்ளவர் பேட்டர்ன் பாருங்கள், கீழே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டு லுக், அச்சசல் தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும் உங்களுக்கு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கொடுக்குறோங்க. ஒரிஜினல் ஃபார்மிங் ஜிமுக்கா உங்களுக்கு 450 ருபீஸ் மட்டும்தாங்க. 599க்கு நான் அதை சேல்ஸ் பண்ணதும் உங்களுக்காக ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு கிளியரன்ஸ் சேலில் உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். ரியல் கோல்டில் வரா மாதிரியே ஸ்க்ரூ பேக் தான், ரொம்ப அழகாக இருக்கும். 450 புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரு ரூபியில் உங்களுக்கு பேங்கிள், ஐம்பொன் பேங்கிள், கேரண்டி பேங்கிள். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆஃபர் ப்ரைஸ் 320 தாங்க. சாரிங்க, 299 மட்டும்தாங்க. நல்ல ஒரு ஒரிஜினல் பியோர் ஐம்பொனில் ரூபி ஸ்டோன் பேங்கிள். இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் கிராண்டாக போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். 2.6 சைஸு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 18 இன்ச்சஸில் உங்களுக்கு செயின்.
கேரண்டி செயின், சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் ஒரு பேட்டர்ன், ரூபி ஸ்டோன்ஸ் வச்சு உங்களுக்கு பேட்டர்ன். 350 ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். 18 இன்ச்சஸ் கேரண்டி செயின்ங்க. ஒரு ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், ட்ரெண்டிங்காகவும் இருக்கும். எனக்கு செயின் மட்டும் வேணும், டாலர் வேணான்னா உங்களுக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 299 மட்டும்தான். உங்களுக்கு டாலரோடு வரும்போது 350 வரும். கேரண்டி செயின்ங்க. இந்த மாதிரி இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ் போடுற மாதிரி நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு செயின். 350 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முகப்பு செயின்ங்க, கேரண்டியில் பாக்ஸ் பேட்டர்னில் உங்களுக்கு முகப்பு செயின் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு மல்டி கலர் ஒர்க்கில் கோல்டன் பால்ஸ் வச்சு 8 புடி செயின்ங்க. டெய்லி வேர்க்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆஃபீஸ் யூஸ் கோயிங்க்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பாக்ஸ் பேட்டர்ன் நான் 550 ரூபாய்க்கு கொடுத்தது உங்களுக்கு 499 மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. லாஸ்ட்டாக இந்த பாருங்கள், அன்பாலிஷ்டு ஐம்பொன் ரிங் இது 50 ருபீஸ் வரும். தேவைப்படுறவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் கேர்ள்ஸ் யூஸ் பண்ணலாம். அன்பாலிஷ்டு ஐம்பொன் ரிங் டெய்லி வேர், அதாவது கையில் போட போட கண்டிப்பாக உங்களுக்கு தொலைவும். Thank you friends.